B S S மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
மரணம் ஏற்படுவதை யாராவது முன்கூட்டியே கணித்து கூற முடியுமா?
நொடி பொழுது தவறாமல் நம்மளால் கணிக்க முடியும். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். சாதாரணமாக என்னுடைய அப்பாவுடைய அப்பா தாத்தா, என் அப்பாவுடைய அப்பா டைரெக்டாக அப்பா வரிசையில் இந்த தாத்தாவுடைய பிறந்த நட்சத்திரமும் அவர் பிறந்த திதியும் எனக்கு பேரனாகி எனக்கு என்னுடைய மாரகாதிபதி திசையில், அது ஜோசியக்காரங்களுக்கு நல்லா தெரியும், மாரகாதிபதி திசையில் அந்த நட்சத்திரமும் திதியும் என்றைக்கு எனக்கு மாரகாதிபதி திசையில் வருதோ, அதாவது எட்டுக்குரிய திசையில் ஏழுக்குரிய புத்தி, ஏழுக்குரிய திசையில் எட்டுக்குரிய புத்தின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இடத்துல இந்த நட்சத்திரமும் திதியும் என்னைக்கு வருதோ அதில் யமகண்டம் அதெல்லாம் போட்டு கரெக்டாக குடிச்சிட்டா ஒரு வினாடி கூட தவறாமல் நம்மளால் சொல்ல முடியும் என்பது ஜோதிடத்தினுடைய உண்மை. அதற்கு உண்மையாக ஒன்று சொல்கிறேன். நம்ம சினிமா ஃபீல்டில் ஒரு நடிகர் இருந்தார், பேர் சொல்ல விரும்பலை. அவர் வந்து ஒரு வேற்று மதத்தைச் சேர்ந்தவர். அவர் வந்து ஜோதிடம் பார்த்தார், ரொம்ப அருமையாக ஜோதிடம் பார்த்தார். ஆனால் அவரால் வந்து ஒரு கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர் கடைசி வரைக்கும் அதை அடைய முடியல. அது நம்ம எல்லாரும் கேட்கலாம், உனக்கு ஜோசியம் பார்க்கலையான்னு. அதான் அதுதான் சொல்லுவார்கள், கணக்கறிவான் தன் கணக்கை தான் அறியான். அவன் வாழ்க்கை அவனுக்கு தெரியாதுன்னு. அவர் வந்து ரொம்ப நல்லா பஞ்சார், நல்லா வாழ்ந்தார், நல்ல மனிதர் அவர். அவர் வந்து இந்த நீலாங்கரை பக்கத்தில் நிலமெல்லாம் வாங்கி நல்லா ரொம்ப சிக்கனமாக கரெக்டாக வாழக்கூடியவர். அவர் பிள்ளைகள்லாம் பிறந்து அதுக்கெல்லாம் வீடெல்லாம் கட்டி எல்லா பிள்ளைகளுக்கும் வீடெல்லாம் எழுதி வச்சிட்டாரு. தன்னுடைய மரண நாளை குறித்து எல்லாரையும் வர வச்சார். வெளியூர் போனவங்களுக்கெல்லாம் வர வச்சு சாயந்தரம் ஐந்து மணிக்கு மேலே நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி காலையிலிருந்து அவரோடு ரெண்டு நாளைக்கு முன்னால் இருந்தே கூட பேசி மரணம் அடைகிற அன்றைக்கும் பேசிக்கிட்டே இருந்துட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு மணி போல் அந்நாலே முக்காலோ நாலரையோ ஏதோ அந்த சமயத்தில் அஞ்சுக்குள்ளே அது பாட்டுக்கு இறந்து போய்விட்டார். இது இப்போ சமீபத்தில் நடந்தது. கேசி தங்கப்பன்னு ஒருத்தர், மக்கள் தலைவர் எம்ஜிஆரோட ஒரு வயசு மூத்தவர். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவரும் நாடக கம்பெனியில் ஒன்றாக இருந்தவர்கள். அவர் மிகப்பெரிய ஜோதிடர். நிறைய அவர் வந்து இந்த சிலை வடிக்கக்கூடிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் மிக அருமையாக சிலை வடிப்பார். அவர் வந்து ஒருத்தர் கல்யாண சுந்தரம் என்று கேரளாவிலே ஒரு மிகப்பெரிய ஜோதிடர். அவர் அவர்கிட்ட ஒரு ஜோதிட கலையை கற்றிருக்கிறார். அவர் அதே மாதிரி தான் அவருக்கு இரண்டு மனைவிகள் என்று நினைக்கிறேன். அவர்கள் எல்லாம் வர வைத்து இத்தனை மணிக்கு நான் மரணம் அடைவேன்னு சொல்லிவிட்டு இந்த மரணம் அடைவேன் என்று இறந்தார். அதுபோல வெங்கட்ராமையர்னு ஒருத்தர் இருந்தார் இங்கே கே கே நகரில். அவர் தான் எனக்கு ஞான குருவாக இருந்தார். எனக்கு ஜோதிடம் நன்றாக கூறினார். எனக்கு ஒரு சமயம் நைன்டி டூ போல் ரொம்ப வெக்ஸ் ஆகி நான் ஊருக்கு போகிறேன், எல்லாத்தையும் விற்றுட்டு நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லும் பொழுது, நீ ஏன் ஊருக்கு செல்கிறாய்? யானை நுழையும் வாசலுக்குள் நீ வாசம் பண்ணுவாய், நீ போ, நீ நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுவ, நல்லா இருப்ப நீ அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் வார்த்தை கூறிய அந்த வெங்கட்ராமையர் அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஜூன் ஜூலையிலே என்னமோ அவர் மரணம் அடைகிறார். அவர் என்ன பண்ணிட்டார், பொண்டாட்டி பிள்ளைகள்ட்டெல்லாம் செப்டம்பர் தான் நான் இறப்பேன்னு சொல்லிட்டார். அது சும்மா பொய்யா சொல்லி, ஆனால் டைரியில் அவர் என்ன எழுதி வச்சுருக்காருன்னா, அந்த டேட்டு அந்த ஒம்பது டு ஒம்பதரை அந்த டைம் கொடுத்துட்டார். அரை மணி நேரம் எழுதி டைரியில் வச்சுட்டார். வைத்து விட்டு அவர் அதே மாதிரி போய் ஏதோ ஒரு வேலை வந்திருக்குது, வேக வேகமாக போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட உட்காருவார். உட்காந்து, ஏன்னா அவங்கெல்லாம் ஒம்பதரை பத்துக்கு சாப்பிட்றவங்க வெங்கட்ராமையர்லாம். அப்படி குளிச்சுட்டு வந்து உட்காந்து சாப்பிட வந்து சாப்பிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படியே மரணம் அடைந்து விட்டார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க, என்னையா அது செப்டம்பர் தான் சாவார்னா ஜூன் ஜூ ஜூன் மாதமே இறந்து விட்டார் என்று. அதுக்கப்புறம் அவர்கள் வந்து அந்த திதி தவசமெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களுடைய அது இது ம மத சடங்குகள் எல்லாம் செய்யும் பொழுது இந்த டைரியை எடுத்து புரட்டி பார்த்துருக்கிறார்கள், என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. எழுதி பார்த்தா கரெக்டாக இன்றைக்கி டேட்டுக்கு எடுத்து பார்த்தா அந்த டேட்டுக்கு எழுதியிருக்கு, இந்த மாதிரி வந்து இந்த நாளுக்கு ஒம்பது டு ஒம்பதரை நான் இறப்பேன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். அதை அவர்கள் வீட்டிலே என்னிடம் சொன்னார்கள். இந்த மாதிரி வெங்கட்ராமையரும் அந்த மாதிரி இருந்திருக்கிறார். எங்கள் அம்மாவின் மரணத்தையே பார்சாதி அவர்கள் சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி காலையில் ஒம்பது டு ஒம்பதரை இறந்துருவாங்கன்னு சொல்லி அவர் பிப்ரவரி மாதமே சொன்னார். ஜூன் மாதம் தான் எங்கள் அம்மா இறந்தாங்க. அது மாதிரி நாற்பதாவது வயதில் தாயாருக்கு கர்மம்னு சொல்லி ஏட்டில் வந்துச்சு. அதனால தான் நாற்பதாவது வயதில் நான் தயாராக இருந்தேன் எங்கள் அம்மாவுக்கு. இதெல்லாம் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. தவறுதலான போன விஷயங்களும் நிறைய இருக்கின்றன. அதாவது எத்தனை தவறுகள் நடந்தாலும் அது ஒன்று நமக்கு விஞ்ஞானத்துக்கு தான் ஆதரவு. ஆனால் நான்கு விஷயங்கள் கூட நடக்கக்கூடாது, அது எக்ஸாக்ட் டைமில். அதுதான் ஜோதிடம் என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். இது மாதிரி நிறைய பேர்கள் நான் லைஃப்பில் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் அம்மாவோடைய பாட்டி ஒன்று இருந்துச்சு. எங்கள் அம்மாவோடைய அம்மாவோடைய அம்மா. அந்த பாட்டி என்ன பண்ணுச்சு பாருங்க, அதெல்லாம் ஜோசியமெல்லாம் இல்லை. எங்கள் ஊரில் அணைக்காட்டில் வீடெல்லாம் பூட்டிட்டு எல்லாத்தையும் அடைச்சிட்டு காலில் கட்டுறதுக்கு துணி, இப்போ பெருவர் ரெண்டு பெருவரல் கட்டுறதுக்கு துணி, கை இப்படி தூக்கி வைக்கிறதுக்கு இந்த இடத்துல கை கட்டு, சாரி வாய்க்கட்டு, அந்த துணியெல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுட்டு லெட்டர் ஒன்று, இதை இத்தனை பேர் நமக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும், இத்தனை பேருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பணம் இதுக்கு எடுத்து ஃபோனில் எழுதி அந்த பேனாவில் எழுதி பேப்பரை விட்டு தூக்கி வச்சுட்டு பெண் கதவெல்லாம் லாக் பண்ணிவிட்டு இந்த இப்போ கொல்லை கப்பது கதவை மட்டும் லேசாக சாத்தி வச்சுட்டு அந்த அம்மா படுத்துட்டு தூங்கிருச்சு. வந்து பார்த்தா இறந்து கிடந்திருக்கு. இறந்து கிடக்கிறதுக்கு கால் மாட்டில் அந்த துணி வச்சுருக்காங்க, காலை கட்ட. கையில் வந்து இந்த நாடி கட்டுறதுக்கு இந்த துணியை வச்சு லெட்டர் எழுதி வச்சு இன்றைக்கு நான் மரணம் அடைந்து விடுவேன்னு சொல்லி, தற்கொலை கிடையாது, அப்படி எழுதி வச்சு அந்த அம்மா இறந்துருக்காங்க. இதுதான் ஆழ் மனதினுடைய உள்ளுணர்வு. அந்த அம்மா அப்படி ரொம்ப நாணயமாக நடந்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவோடைய அம்மாவுடைய அம்மா, அதாவது எங்கள் அம்மாவுக்கு அம்மாச்சி, அந்த அளவுக்கு இப்படியெல்லாம் சாதாரணமாக கிராமத்தில் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் சில பேர் என்ன, எனக்கு சித்தி ஒருத்தவங்க இருந்தாங்க, அப்பாவுடைய மாமா மக, அவங்க லீலாவதின்னு பேர், அணைக்காட்டில். அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது டேய் தம்பி, நம்ம இவனை ராஜேஷ் சாரோட பேசணும்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மகன் சுரேஷ்னு பேர், அவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அம்மா அவங்களோட பேசணுங்கிறான், ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. என்ன சித்தின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தேன். பேசிட்டு உங்களுடைய டேட்டா பற்றி டைம் வாங்க கொடுங்க அப்படின்னு. டேய் என்னடா சாக போகிற நேரத்தில் போய் டேட்டா பற்றி டைம் கேட்குறேன் அப்படின்னாங்க. இல்லை சும்மா ஆய்வுக்காக கேட்டேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன் உங்கள் டேட்டா பற்றி டைமு. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பழைய விஷயம் எல்லாம் பேசினேன், அவங்க கல்யாணம் எல்லாம் பேசினேன், எல்லாம் பேசி முடிச்சுட்டு வச்சிட்டேன். இது காலையில் நடக்கிறது ஒரு ஒம்பதரை பத்து இருக்கும். சாயந்தரம் ஏழு மணிக்கு சொல்கிறாப்புல அம்மா இறந்துட்டாங்கன்னு. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு சித்தி நிறைய பேர் நான் பார்த்ததில்ல. இது ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயந்தான். இதை வந்து நாம் அன்பயஸ்டாக, விருப்பு வெறுப்பு இல்லாமல், எந்த பக்கமும் சாயாமல் ஆய்வு கண்ணோட்டத்தில் நம்ம எல்லாத்தையும் கூர்ந்து கவனித்தால் இதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஏற்கனவே ஒரு கருத்துக்களை நாம் சுமந்து கொண்டு இதை பார்த்தால் அது வந்து நமக்கு சரியாக தெரியாது. அதெல்லாம் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லுவதே அதனால தான்.
மரணம் ஏற்படுவதை யாராவது முன்கூட்டியே கணித்து கூற முடியுமா?
அதாவது என்னை நான் முழுமையாக உணர முடியாது அப்படியெல்லாம் சொன்னால் அவன் பெரிய பெரிய ஞானி, அவர் புத்தர் மாதிரி. ஓரளவு உணர்ந்திருக்கிறேன், அதை என்னால் எழுதி சொல்ல முடியும். அது எப்படி எத்தனை பேர் நம்புவாங்க? எங்கள் வீட்டிலே நம்ப மாட்டாங்க. அதாவது ஒரு மனிதன் வந்து தன்னை ஆய்வு செய்து இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமுமே, இப்போ நீங்கள் என்ன எடுக்கிற பேட்டியிலிருந்து எல்லாமே, எந்த ஒரு விஷயமும் தன்னிச்சையாகவோ தனியாகவோ எந்தவித தொடர்பும் இல்லாமல் நடந்துவிடவே நடந்து விடாது, நடக்காது. ஏதாவது ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். அதான் கேஆஸ் தியரி என்று சொல்வார்கள். எங்கேயோ நடந்த ஒன்று எது இன்னொரு ரியாக்ஷனை உண்டு பண்ணும். அதனால நிச்சயமாக நான் அவ்வளவு உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய பயோகிராபி எழுதும்போது நான் எழுதுனாதான் எல்லாரும் ஆச்சரியமாக கேட்பார்கள் அதை.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் நக்கீரன் இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.